சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க.
annamalai பற்றி என்ன நினைக்கிறீங்க சார் நீங்கள்?
தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு annamalai எனக்கு போது வணக்கம். தனிப்பட்ட முறையில் வந்து அவர் மேலே ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகுது. எப்படி இருக்குது அப்படின்னா, புது தலைவர்கள் அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஷார்ட் பீரியடில் மக்களிடம் போய் சேர்ந்த ஒரு அண்ணாவாக நம்ம அவரை பார்க்க முடியுதா இருக்குது. ரெண்டாவது, ஒரு பிக் எஜுகேஷன் பேக்ரவுண்ட்லேருந்து அண்ணா வந்ததுனால நமக்கு அவர் சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் ஈஸியாக புரியுது. மற்ற தலைவர்கள் மற்ற கம்பேரிசன் பண்ணும்போது நமக்கு இவர் சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியுது. அவரோட வீடியோஸ் பார்க்கும்போதோ இல்லை அவருடைய ப்ரெஸ் மீட் பார்க்கும்போதோ எங்களுக்கு என்னென்னா அவருடைய ஸ்பீச்லேருந்து எங்களுக்கு வந்து தெளிவு நிறைய கிடைக்குது. ஒரு எஜுகேஷன் பேக்ரவுண்ட்ஸ் மூலியம் வந்ததுனால அதுதான் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு தோணுது. கோவை மக்கள் பொறுத்த வரைக்கும் இங்கே இப்போ இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு லக்கு மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் வந்து எந்த ஒரு கட்சியை சார்ந்த ஆளும் இல்லை, நடுத்தலையான ஆட்கள் தான். நாம வந்து எந்த ஒரு நடுத்தலையான ஆட்கள் தான் வந்து இந்த மாதிரி புதிய லீடர்ஸை, புதிய தலைவர்களை எதிர்பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த தலைமுறையை நாங்கள் வந்து புதுசாக எங்கே வர தலைவருக்கு ஒரு ஆதரவு தரலான்னு ஒரு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அது இல்லாமல் எங்களுக்கு லக்கு, யாருக்கும் கிடைக்காத லக்கு எங்களுக்கு அவர் எம்பியாக இருக்கிறது. எங்கள் ஏரியாலேயே வந்து அவர் வந்து வேட்பாளராக இருக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயமா இருக்குது. அதனால் எங்கள் ஆதரவை வந்து வெற்றி வேட்பாளரான annamalai அண்ணாக்கு நாங்கள் வந்து வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழகத்திற்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல ஒரு துடிப்பான இளைஞர் வேணும். இளைஞர் சமுதாயம் எல்லாமே அவர் பின்னால் இருந்து தமிழகத்தை வந்து இந்த திராவிட கட்சிகள்கிட்ட வந்து மீட்டெடுக்கணுங்கிறது எல்லாருடைய ஆசையும்.
நேர்மைக்கு உண்மையானவன் அவன் ஜெயிப்பான். தன்மையுள்ள annamalai அவர்களுக்கு என்னோட ஓட்டு.
ஆகட்டும், நம்ம annamalai ஆகட்டும், ரெண்டு பேருமே சாக்ரிஃபைஸ்டு ஃபெலோஸ் பர்சன்ஸ். அதாவது என்ன சொல்றதுன்னா தியாகபூர்வமான மனிதர்கள். ஆனால் இவங்க வந்தால் கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும். Thank you.